மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் சமூக வலைத்தளங்கள் மூலம் நடைபெறும் குற்ற செயல்களை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேரணி நடைபெற்றது. ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சி மார்க்கெட் பகுதி அருகே இருந்த மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பில் சமூக வலைத்தளங்கள் மூலம் நடைபெறும் குற்றச் செயல்களை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் போது மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்று இருந்தனர். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்று இருந்த மாணவிகள் கைகளில் சமூக வலைத்தளங்கள் மூலம் நடைபெறும் குற்றச் சம்பவங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடியும் கோஷங்கள் எழுப்பியபடி பேரணியில் பங்கேற்று இருந்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியை வாலாஜா நகராட்சி மார்க்கெட் பகுதி அருகே தொடங்கப்பட்டு வாலாஜா நகரத்தின் முக்கிய சாலைகளின் வழியாக சென்று வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நிறைவு பெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி ஆனது பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.